தந்தை பெரியார் சொன்ன ஒரு வார்த்தையை வந்து கோட் பண்ணுறேன். அதை நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாநில சுயாட்சிக்காகவும் அந்த ஃபெடரல் சிஸ்டத்துக்காக நான் அதை வந்து சொல்கிற ஆரம்பிக்கிறேன். ஒவ்வொரு இனத்திற்கும் தங்களுடைய விதியை நிர்ணயிக்கக்கூடிய சுய நிர்ணயம் உண்டுன்னு பெரியார் சொல்லியிருக்காருன்னு சொல்லி தான் முடித்தேன். ரொம்ப நாகரியமாக சொல்கிறதுனா வாயில் பச்சை மிளகாயை திணிச்ச மாதிரி குய்யா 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 குய்யான்னு சத்தம். அதுலேயும் ரொம்ப பெரியது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பிஜேபிக்காரன் கூட பேசாமல் இருந்தான். என்ன கேட்ட உடனே அவர் நக்கலாவே சொல்கிறாரு, ஒருவேளை அவர் பேசுனது அப்துல்லா பேசுகிறாருன்னு நினச்சி ஏதோ எடுத்துட்டீங்க போல இருக்கு, அது பெரியார் பேசுனதுங்கிறாரு. அவர்கிட்ட அப்துல்லா பேசல பெரியார். எனக்கு ஏன் நம்ம எழுதணுங்கிறத இப்போ சொல்கிறேன். சொன்ன உடனே அவர் சொல்கிறாரு, குடியரசு துணைத் தலைவர் அந்த அவையினுடைய தலைவர் சொல்கிறாரு, பெரியாரே சொல்லியிருந்தாலும் தப்பு, நான் அனுமதிக்க மாட்டேங்கிறாரு. அப்போ அவங்களுக்கு பயம் எங்கே வருது? ஒரு விஷயம் வந்து நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த நாடு சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹிந்துத்துவா மூமெண்ட்டு, அவங்களுக்கு இப்போ ராமர் கோயில் அது கட்டிட்டாங்க. ஹிந்தியை பொது மொழியாக, ஒற்றை இந்தியா, ஒற்றை மொழி, ஒற்றை மதம். அப்புறம் அந்த அகண்ட பாரதம் அது ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. அது எங்கேருந்து ஆரம்பிக்கும்னா ஆப்கானிஸ்தான்லேருந்து ஆரம்பித்து பாகிஸ்தான் வந்து இங்கிட்டு இந்தியா போய் இந்த பக்கம் பங்களாதேஷ், இதெல்லாம் சேர்த்தா முஸ்லீம் மெஜாரிட்டி கண்ட்ரி ஆயிரும். அதை இன்னும் அவங்க கனெக்ட் பண்ணலை, அதை அதை இன்னும் சரியாக கனெக்ட் பண்ணல. கனெக்ட் பண்ணாலும் அதுக்கப்புறம் அஜெண்டாலேருந்து அகண்ட பாரதம் இதாகிடும், எக்ஸ்பெல் ஆகிடும். கிடைக்கிற இடமெல்லாம் நம்முடைய கருத்தியலை எழுதுங்கள், எழுதுங்கள், எழுதி கொண்டே இருங்கள். அது ஒன்றுதான் பாசிச சக்திகளிடமிருந்து இந்த நாட்டை பாதுகாக்கும். இனிய அண்ணன் ஆர்ஜே ராஜராஜன் அவர்களின் எட்டு நூல்கள் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய, நாங்கள்லாம் சம்பவக்காரர்னா சம்பவக்காரர்களுக்கெல்லாம் சம்பவக்காரராக குருநாதராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய பேராசிரியர் ஜெயரஞ்சன் அண்ணன் அவர்களே, விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் போக்குவரத்து துறையினுடைய அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கரன் அண்ணன் அவர்களே, கரைவேட்டி கட்டி கொண்டும் சாகித்ய அகாடமி வாங்க முடியும், என்னதான் சரக்கு இருந்தாலும் கரைவேட்டி கட்டினா கிடைக்காது, அப்படி ஒரு தடை இருந்துச்சு. கலைஞராலே முடியாததை சாதித்து காட்டிய அண்ணன் இமயம் அவர்களே, சமகாலத்தில் ஒரு மிக சிறப்பான எழுத்தாளராக தன்னை வெளிப்படுத்தி வரக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் சத்யபெருமாள் பாலுசாமி அவர்களே, கொடும்பாளூர் கண்ணகி ஏன் திரிபாடுகிறாள் ரொம்ப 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 முக்கியமான புத்தகம், வாய்ப்பு இருக்கவங்க வாங்கி படிங்க.
அந்த கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த கோயில் வந்து அது கண்ணகியோடது தான் அப்படின்றத நிரூபிக்கும் விதம். நீ நீங்கள் படிச்சீங்கன்னா புரியும். நான் சொல்லி பேச ஆரம்பித்தா அதை பற்றி முழுசாக பேசி முடிச்சிருவாங்க. வந்த வேற வேலை. சத்யபெருமாள் பாலசாமி அவர்களே மற்றும் இங்கே திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எத்தனை பேர் வருவாங்க அப்படின்னு முதல்ல ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு ராஜராஜன் அண்ணனுக்கு. நான் ஒரு நம்பர் சொன்னேன், இவ்வளோ பேர் இருப்பாங்க அப்படின்னு. ஆல்மோஸ்ட் அந்தளவு வந்திருக்காங்க. ஆனால் இன்றைக்கு காலகட்டத்தில் நம்ம நம்பரை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு முறை பெரியார் திடலில் பிரின்ஸ் என்ன பேசுகிறதுக்காக கூப்பிட்டுருந்தார். மணியம்மையார் அரங்கம். அன்று மாலை சரியான மழை, ரொம்ப கடுமையான மழை. அப்புறம் அந்த கூட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு பன்னெண்டு பதிமூணு பேர் தான் வந்திருந்தாங்க. சரி, நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்துகிறதா இல்லை அடுத்த வாரம் வைக்கலாமா அப்படின்னு கேட்டப்போ நான் தான் துணிஞ்சு சொன்னேன், ஒருத்தர் வந்தாலும் பரவாயில்ல, அறிவிச்சபடி கூட்டத்தை முடிச்சிருவோம், பேசுகிறதுக்கு நான் தயாராக இருக்கேன், நீங்கள் உங்களுக்கு என்ன பிரச்சனை, பன்னெண்டு பேராக இருந்தாலும் பேசுகிறதுக்கு நான் தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசி, அதுக்கப்புறம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் வியூவுக்கு மேலே போயிருக்கு. அன்னைக்கு பன்னெண்டு பேர் தானே இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்காம விட்டுருந்தா அது ஒரு பத்து லட்சம் பேரை போய் அடையிற அந்த வாய்ப்பை வந்து அன்னைக்கு இழந்திருப்போம். அன்னைக்கு கூட்டத்தோட டைனமிக்ஸ் எல்லாம் மாறி போச்சு. லட்சக்கணக்கான பேரை திரட்டி வச்சு நம்ம பேச, எல்லாரும் தேடி வந்து நம்ம பேச்சை கேட்ட காலெல்லாம் போயிருச்சு. அவங்கவுங்க இருக்கிற இடத்துக்கு நம்முடைய பேச்சை அனுப்பிடலாம். அத்தகைய காலம் இன்றைக்கு வந்துவிட்டது. இந்த புத்தகங்களை பற்றி நான் பேச போகிறதில்ல. புத்தகங்களை பற்றி பேசுகிறதுக்கு அண்ணன்மாரெல்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் பேசிப்பாங்க. ஏன் எழுதணும் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் நான் இங்கே பதிகிறதுக்கு விரும்புகிறேன். ஏன் எழுதணும்? எழுதி எழுதி பேசி பேசி தான் இந்த இயக்கத்தை வளர்த்தோம். எழுதி எழுதி பேசி பேசி தான் படிப்பகங்கள் வச்சு கையெழுத்து பிரதி எழுதி சிறு சிறு நூல்கள் போட்டு வாரப்பத்திரிக்கை, மாத பத்திரிக்கை, நாளிதழ்கள் நடத்தி இப்படியெல்லாம் கொண்டு போய் சேர்த்து தான் இந்த இயக்கத்தை வந்து நம்ம உருவாக்கணும். சரி, அதுக்கான தேவை இன்றைக்கி இருக்கா? நம்ம இவ்வளோ தூரம் பிரம்மாண்டமாக வளர்ந்து நிற்கிறோமே, கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழுலேருந்து நம்ம தான் ஆட்சியை பிடிச்சிருக்கோம், வேறு யாரும் இல்லை, தொடர்ந்து ஒன்று மாறி மாறி ஏதோ ஒரு திராவிட கட்சி தான் வந்துட்டுருக்கு. இன்னும் நம்ம அந்த வேலையை நம்ம செய்யத்தான் வேணுமான்னா நிச்சயமாக நமக்கு அதுக்கான தேவை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. நாடாளுமன்ற சம்பவம் நான் வந்ததுலேருந்தே நிறைய பேர் அதான் கேட்டீங்க. நான் மேடையில் பேசுகிறப்ப எல்லாத்துக்கும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஒன்றும் பெரிய தப்பாலாம் நான் எதுவும் பேசிடல. ஒன்றும் பேசக்கூடாத விஷயமோ இல்லை ஏதாவது தகாத வார்த்தைகளோ இல்லை நாடாளுமன்றத்தில் பயன்படுத்தக்கூடாத சொற்களோ எதுவுமே இல்லை. நடந்தது அன்றைக்கு காஷ்மீர் தொடர்பான ஒரு விவாதம்.
காஷ்மீரை இப்போ என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னா, ஒரு மாநிலமாக இருந்ததை வந்து யூனியனாக மாற்றி வச்சுருக்காங்க. அதுக்கு சட்டமன்றத்தோட ஒப்புதலையும் அவங்க பெறலை. இந்த குறித்த இது குறித்த பிரச்சனை வர்றப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தந்தை பெரியார் சொன்ன ஒரு வார்த்தையை வந்து கோட் பண்ணுறேன். அதை நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாநில சுயாட்சிக்காகவும் அந்த ஃபெடரல் சிஸ்டத்துக்காக நான் அதை வந்து சொல்கிற ஆரம்பிக்கிறேன். ஒவ்வொரு இனத்திற்கும் தங்களுடைய விதியை நிர்ணயிக்கக்கூடிய சுய நிர்ணயம் உண்டுன்னு பெரியார் சொல்லியிருக்காருன்னு சொல்லி தான் முடித்தேன். ரொம்ப நாகரியமாக சொல்கிறதுனா, வாயில் பச்சை மிளகாயை திணிச்ச மாதிரி குய்யா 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 குய்யான்னு சத்தம். அதுலேயும் ரொம்ப பெரிய இது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பிஜேபிக்காரன் கூட பேசாமல் இருந்தான். சபாநாயகர், அதாவது அவையினுடைய தலைவர் இருப்பார் இல்லையா, குடியரசுத் தலைவர் பிரகதீப் தன்கர், அவருக்கு தான் உச்ச அவருக்கு தான் எனக்கு ஃபஸ்ட்டு புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். மற்றவங்களோட அவருக்கு தான் முதல்ல புரிஞ்சிச்சா என்னன்னு தெரில. அப்படியே பிஜேபி சைடில் கையை காட்டி கேட்குறாரு, this house is subscribe, அப்படியே பதறாரு கிடந்து. எனக்கு ஏன் பதறாருங்கிறது ஃபஸ்ட்டு எனக்கு புரியல. என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் அப்போ இது போடலை, காதில் ஹெட்ஃபோன் போடல. ஏதோ அவர் உடல் மொழியை வச்சு தான் நான் பார்க்குறேன். அவர் என்னையை பார்த்து ஏதோ பேசுகிறாரு. எனக்கு என்னன்னா, நான் சரியாக தானே பேசிக்கிட்டு இருக்கேன்னு நினப்பு, நம்ம பேசுகிறது கரெக்டாக தானே பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு என்னமோ பார்க்குறாரு, கையாட்டுறாரு அப்படின்ட்டு. அப்புறம் திரும்ப எடுத்து அந்த ஹெட்ஃபோனை மாட்டிட்டு என்ன அப்படின்னு கேட்டேன். யார் கோயிங் ஃபார் அவே அப்படிங்கிறார். நீ ரொம்ப போகிற, நீ திரும்ப திரும்ப பேசுகிற, நீ மாதிரி ரொம்ப பேசுகிற அப்படின்னு இருக்காரு. என்னையா ரொம்ப பேசுனேன் அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை I am going to expunge the word you used அப்படின்னோடனே, சரி நம்ம சொல்கிறது ஒரு வேளை அவர் எதுவும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாரோ அப்படின்ட்டு நான் சொல்கிறேன், no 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 the chair has wrongly understood நான் சொல்லிட்டு நான் திரும்ப படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப படிச்சேன்ல, அப்போ தான் இன்னும் கோபம் வந்துருச்சு. இதைத்தான் தப்புன்னு சொல்கிறேன், இவன் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு அதையே சொல்லிட்டு உட்காந்துருக்கிறானே அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, என்னோட மைக்கை அணைச்சிடுறாரு. அணைச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, கேசி வேணுகோபால்னு கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய காங்கிரஸ் தலைவர், கேரளா கேரளா காங்கிரஸோட தலைவர், அவர் எந்திரிச்சு வராரு. வந்துட்டு என்கிட்ட இருந்த பேப்பரை வந்து அவர் வாங்குறாரு. இங்க கொடுங்க அந்த பேப்பரை கொடுங்க அப்படின்ட்டு இப்படி வாங்கிட்டு, தமிழில் தான் பேசுகிறாரு, அவருக்கு தமிழ் தெரியும். பேப்பரை கொடு அப்படிங்கிறாரு. ஏ பேப்பர் கொடு அப்படின்னு இப்படி வாங்குறாரு. வாங்கி பார்த்துட்டு அந்த கோட்டை படிச்சுட்டு இது என்ன தப்பு அப்படின்னு ஓங்கி என் டேபிள் மேலே அடிச்சாரு. அடிச்சுட்டு நேராக போயிட்டு அப்புறம் என்ன பண்ணுறாரு, அவருக்கு மைக்கு கொடுக்குறாங்க. அவர் கேட்குறாரு. கேட்ட உடனே அவர் நக்கலாவே சொல்றாரு, ஒருவேளை அவர் பேசுனது அப்துல்லா பேசுறாருன்னு நினச்சி ஏதோ எடுத்துட்டீங்க போல இருக்கு, அது பெரியார் பேசுனதுங்கிறாரு. அவர்கிட்ட அப்துல்லா பேசல பெரியார். எனக்கு ஏன் நம்ம எழுதணுங்கிறத இப்ப சொல்றேன். சொன்ன உடனே அவர் சொல்றாரு, குடியரசு துணைத் தலைவர், அந்த அவையினுடைய தலைவர் சொல்றாரு, பெரியாரே சொல்லியிருந்தாலும் தப்பு, நான் அனுமதிக்க மாட்டேங்கிறாரு. அப்போ அவங்களுக்கு பயம் எங்கே வருது? ஒரு விஷயம் வந்து நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த நாடு சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து பார்ப்போம்.
அஞ்சே அஞ்சு தான் இயக்கம், மூமெண்ட்டு. மிச்சம் எல்லாம் கட்சி, பொலிட்டிக்கல் பார்ட்டி, ஓட்டு வாங்கக்கூடிய அரசியலில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள். அஞ்சு மட்டும்தான் அந்த நாட்டில் இயக்கமாக தோன்றுனதுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு. இயக்கத்துக்கும் மூமெண்ட்டுக்கும் அரசியல் கட்சி பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஒரு இயக்கங்கிறது ஒரு பெரிய லட்சியம் இருக்கும். அந்த லட்சியத்துக்காக எதையும் தியாகம் செய்யக்கூடிய மக்கள் சேர்ந்து அந்த இயக்கத்தை நடத்துவாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த நாட்டில் காங்கிரஸ் பேரியக்கம். அவங்களோட நோக்கம் லட்சியம்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வெள்ளைக்காரன்ட்டேருந்து நம்ம சுதந்திரம் வாங்கணும், சுதந்திரம் வாங்கிட்டு ஒரு நல்ல நாடை, உலகின் வலிமையான ஒரு நாடை உருவாக்கணும், சுதந்திரமான ஒரு இந்த துணைக்கண்டத்தில் சுதந்திரமாக நம்ம உருவாக்கணும், ஒரு நாடாக உருவாக்கணும். இந்த லட்சியம், இந்த லட்சியத்துக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் காங்கிரஸ் பேரியக்கம். நாடு சுதந்திரம் அடைஞ்ச உடனே அவங்க லட்சியம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற காங்கிரஸ் எல்லாம் கட்சி தான், அது வந்து இயக்கம் கிடையாது, அது ஒரு அரசியல் கட்சி, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இன்னொன்று முஸ்லீம் லீக் பேர் இயக்கம். நமக்கு ஒரு நாள் முன்னாடி பாகிஸ்தான் வாங்கிட்டு அவன் கிளம்பிட்டான். அந்த முஸ்லீம் லீக் இன்னைக்கு இந்தியாவிலே இல்லை. இன்னைக்கு இந்தியாவில் இருக்க முஸ்லீம் லீக் மைனாரிட்டி வெல்ஃபேருக்காக நடத்துகிற ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, அவ்வளோதான், அதுவும் முடிஞ்சு போச்சு. மூணாவது கம்யூனிஸ்ட் மூவ்மெண்ட். கம்யூனிஸ்ட் மூவ்மெண்ட்டை பொறுத்தவரை இன்னைக்கு அவர்களுக்கான தேவை வெகுவாக குறைஞ்சு போச்சு. இன்னைக்கு எம்என்சிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் இது கொடுக்குறப்போ, போனஸ் கொடுக்குறப்போ ஷேராக தான் கொடுக்குறான். கம்யூனிஸ்டை தானே சொல்லிட்டு இருந்தாங்க, தொழிலாளர்களும் முதலாளி ஆகணும்னாங்க. அதெல்லாம் இன்னைக்கு குறைந்தபட்ச சம்பளம் உறுதி செய்யப்பட்டு விட்டது. இன்றைக்கு அவங்க போராடக்கூடிய இன்றைக்கு ஸ்ட்ரைக்கே இல்லையே, எங்கேயுமே இல்லையே. நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கையில பார்த்தீங்கன்னா எல்லாம் ஸ்ட்ரைக்கு ஸ்ட்ரைக்குங்கிற வார்த்தை கேள்வி. இன்றைய தலைமுறைக்கு ஸ்ட்ரைக்குன்னா என்னன்னே தெரியாது. அந்த அளவுக்கு எல்லாமே உறுதி. இன்றைக்கு அவர்களுக்கான தேவை வெகுவாக குறைஞ்சு போச்சு. கம்யூனிஸ்ட் இயக்கத்துக்கான தேவை வெகுவாக குறைந்து விட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்துத்துவா மூமெண்ட்டு. அவங்களுக்கு இப்போ ராமர் கோயில் அது கட்டிட்டாங்க. ஹிந்தியை பொது மொழியாக, ஒற்றை இந்தியா, ஒற்றை மொழி, ஒற்றை மதம். அப்புறம் அந்த அகண்ட பாரதம் அது ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. அது எங்கேருந்து ஆரம்பிக்கும்னா ஆப்கானிஸ்தான்லேருந்து ஆரம்பிச்சு பாகிஸ்தான் வந்து இங்கிட்டு இந்தியா போய் இந்த பக்கம் பங்களாதேஷ், இதெல்லாம் சேர்த்தா முஸ்லீம் மெஜாரிட்டி கண்ட்ரி ஆயிரும். அதை இன்னும் அவங்க கணக்கு பண்ணலை. அதை அதை இன்னும் சரியாக கணக்கு பண்ணல. கணக்கு பண்ணாலும் அதுக்கப்புறம் அஜெண்டாலேருந்து அகண்ட பாரதம் இதாகிடும், எக்ஸ்பெல் ஆகிடும், எடுத்துருவான். சரியா? அகண்ட பாரதம் இந்த மாதிரி ஏகப்பட்டது சொல்கிறான். There are certain things to be achieved. அவங்க இன்னும் மூவ்மெண்ட்டாக தான் இருக்காங்க. அந்த இந்துத்துவ இயக்கம் மூவ்மெண்ட்டாக இருக்காங்க. அஞ்சாவது திராவிட இயக்கம். நம்ம அவன் என்னைக்கு சாகுறானோ அன்னைக்கு தான் நம்ம சாவோம். அவன் உயிரோடு இருக்க வரைக்கும் நம்ம உயிரோடு இருக்க வேண்டிய தேவை இருக்கு. சரியா? அப்போ ரெண்டு தான் அந்த நாட்டில் இயக்கமா மிச்சம் இருக்கு. ஒன்று பாசிசம் பேசக்கூடிய அவர்கள், இன்னொன்னு அவங்களை எதுக்கக்கூடிய நம்ம. இந்த இந்திய துணைக்கண்டத்திலே காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம மட்டும்தான் அவங்களை எதிர்க்க முடியும். கருத்தியல் ரீதியா நம்ம மட்டும்தான் எதிர்க்க முடியும். மம்தா பானர்ஜியால எதிர்க்க முடியாது, இவரால் கேஎஸ்ஆர்னால எதிர்க்க முடியாது, யாருனாலும் எதிர்க்க முடியாது.
நம்மளால மட்டும்தான் எழுத முடியும். இது வந்து எல்லாரையும் விட அவங்களுக்கு நல்லா தெரியுது. ஏன்னா அவங்க கருத்தியலுக்கு மாற்றா நம்மகிட்ட தான் இருக்கு. அவங்கள வெறுப்பு அரசியல், நம்ம சொல்றது அன்பு. சின்ன சின்ன விஷயம், அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஹிந்தி இந்தியை நம்ம எதுக்குறோம், இப்போ இப்போ போயிட்டு இருக்கு பிரச்சனை. இப்போ என்னைக்கோ தயாநிதி மாறன் பேசினதெல்லாம் எடுத்து போட்டு இந்த இப்போ பேசிட்டு இருந்தோம். கீழே இருக்கையில கூட போக்குவரத்துறை அமைச்சர் நம்ம அண்ணன் ஜெயரஞ்சன் அண்ணன்லாம் கீழே தான் பேசிட்டு இருந்தோம். இதே கேள்வி எனக்கு நாடாளுமன்றத்தில் வந்துச்சு. அவங்க மௌசம்ங்கிற ஒரு எம்பி என்கிட்ட கேட்டாங்க, எதனால நீங்க இந்திய எதுக்குறீங்கன்னா? நாங்கள் இந்தியா ஒரு நாள் எதிர்த்தது இல்லை, எங்களுக்கு இந்திக்கு என்ன பிரச்சனை, நான் வாக்கியா வரப்புதாரா ஒண்ணுமே கிடையாது, என்ன ஏன் பொய் சொல்ற, இந்திக்கா எவ்வளோ பெரிய போராட்டம்லாம் பண்ணீங்கன்னா, அது இந்திக்கா பண்ணல, இந்தியை திணிச்சதுனால பண்ணோம், ஏன் நல்லது தானே. அப்போ பக்கத்தில் இன்னொரு எம்பி இருந்தார், அவரும் கேட்குறாரு. அவங்க ரெண்டு மூணு பேர் சேர்ந்து என்கிட்ட கேட்குறாங்க, இந்த நாட்டுக்கு பொதுவாக ஒரு மொழி இருக்கிறது நல்லது தானே, ஒரு மொழியை வச்சுட்டா காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி மாதிரி எல்லாரும் புரியுற மாதிரி ஒரு மொழி நம்ம தேசத்தை சேர்ந்த மொழியா இருந்தால் அது நல்லது தானே. அடுத்த ஒரு நியாயம் சொல்றாங்க, அதிகம் பேர் பேசக்கூடிய மொழி தமிழா இருந்தா தமிழ் இருக்கட்டும்னே நாங்கள் சொல்லுவோம். எப்படி அது தமிழ் நிறைய பேர் பேசினா தமிழ் இருக்கட்டும்னு நாங்கள் சொல்லுவோம், ஹிந்தி நிறைய பேர் பேசுறதுனால நாங்கள் ஹிந்தின்னு சொல்றோம். இதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு அவங்க கேட்டப்போ அதான் நான் அவங்க கிட்ட சொன்னேன், இன்றைக்கு ஆங்கிலத்திலையும் ஹிந்திலையும் எக்ஸாம் நடத்துறாங்க, இங்கிலீஷ்லையும் யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ் எல்லாத்துலேயுமே ஒன்றிய அரசுடைய அந்த பரீட்சைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹிந்திலையோ ஆங்கிலத்திலையோ நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ ஹிந்தி தான் அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டோம்னா என்ன ஆகும்னா, இங்கிலீஷ் வந்து அந்த இடத்த விட்டு போயிடும். போனதுக்கப்புறம் ஹிந்தியில் மட்டும்தான் எல்லா எக்ஸாமும் நம்ம நடத்துவோம். இப்போ நம்ம ரெண்டு பேரும் என்ன மொழியில பேசிட்டு இருக்கோம்? ஆங்கிலத்திலாம் பேசிட்டு இருக்கோம். அந்த எம்பிட்ட நான் சொல்றேன், இப்போ என்ன மொழியில பேசிட்டு இருக்கோம்? நம்ம ரெண்டு பேருமே ஆங்கிலத்திலாம் பேசிட்டு இருக்கோம், நம்ம ரெண்டு பேருக்கும் ஆங்கிலம் நல்லா தெரியுது, சரிதானே அப்படின்னு. சரிதான் அப்படின்னாங்க. சரி, ரெண்டு பேரும் நேராக லண்டன்ல போய் உட்காந்துட்டு வெள்ளக்காரன்ட்ட போய் நம்மளால போட்டி போட்டுற முடியுமா, அந்த எக்ஸாம் எழுதி நம்மளால ஜெயிச்சிட முடியுமா அப்படின்னு மெதுவா இல்லைன்னாங்க. ஒருத்தனோட தாய்மொழியை இன்னொருத்தன் கற்றுக்கிட்டு அவனோட போட்டி போட எந்த காலத்துலையும் முடியவே முடியாது. யாரோ ஒரு லட்சத்தில் ஒருத்தன் வேணா அவனால் முடியுமே தவிர எல்லாருனாலையும் முடியவே முடியாது. அப்போ ஒரு நூறு வேலை இருக்கு, நூறு வேலைக்கான எக்ஸாமை அவங்க ஹிந்தியில் வைக்கிறாங்க, நம்மளும் கற்றுக்கிட்டு எழுதுறாங்கன்னா நூறு வேலை அவங்களுக்கு தான் போகும், ஒரு வேலை கூட நமக்கு வராது. அப்போது முழுமையாக நம்ம புறக்கணிக்கிறப்போ நம்மளுடைய குரல் என்னவா இருக்கணும்னா, என்னைய தனியாக பிரித்து விடுன்னு வரும். அவங்க அதான் சொன்னேன், நாங்கள் ஹிந்தி வேணான்னு சொல்றதுனால நீ என்ன பிரிவினவாதின்னு நினைக்கிற, நான் ஹிந்தி வேணான்னு சொல்றதே நம்ம சேர்ந்து இருக்கணுங்கிறதுக்கு தான் ஏன் சொல்றேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு புரியுது, அந்த எம்பிக்களுக்கு அப்பதான் புரியுது. அப்போ என்னுடைய நான் முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டேன்னா என்னோட அடுத்த குரல் என்னவா இருக்கும், என்னைய விட்டுருங்கிறதா தானே இருக்கும், நீ என்னைய சேர்த்துக்கல அப்போ என்னைய விட்டுரு அப்படிங்கிறதா தானே இருக்கும். அப்போ இங்கிலீஷ் இன்னொரு ஃபாரின் லாங்குவேஜ் தான் உனக்கும் எனக்கும் காமனாக இருந்தால் அது ஹெல்த்தி காம்படிஷன், அது உனக்கும் புதுசு எனக்கும் புதுசு, வா ரெண்டு பேரும் கற்றுக்கிட்டு அதில் போட்டி போடுவோம். அதனால தான் ஏதோ ஒரு மொழி அந்நிய மொழியான ஆங்கிலம் இருக்கட்டும் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னு. ஆனால் நிதிஷ்குமார் பேசையில் என்ன சொல்கிறாருன்னா, என்னைக்கோ வெள்ளைக்காரன் போயிட்டான், அவனுடைய அடிமை மொழி நமக்கு இருக்கணுமான்னு கேட்குறாரு. அந்த மொழி இருந்தால் தான் இந்தியா ஒன்றா இருக்க முடியும். இது மாதிரி விஷயங்களை சொல்கிறதுக்கும் பேசுறதுக்கும் நம்ம எழுத வேண்டியிருக்கு, சரியா? ஒரு காலத்தில் பிரிண்ட் மீடியா மட்டும் இருந்த காலத்தில் இதை கும்மிடி பூண்டி தாண்டி சொல்கிறதுக்கு நம்மளால் முடியல. ஆனால் இது இது இணையத்தோட காலம். தமிழ் தெரியுதா, தமிழ்லே எழுதுங்க. இப்போ நமக்கும் ஹிந்தியில் வரக்கூடிய ஸ்டேட்டஸோ ஸ்டேட் புக் இப்போ ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பெங்காலியில் வரதோ டிரான்ஸ்லேட் ஒரே வார்த்தை அழுத்திட்டோன்னா தமிழில் காட்டுது. நம்ம எழுதுறதை யார் படிக்க போகிறான்னு நினைக்காதீங்க, தாராளமாக படிங்க. நேற்று திராவிடர்கள் கூட்டம், ஐயா ஆசிரியர் வீரமணி ஐயா அவர்கள் எழுதின புத்தகம் நான் தான் வெளியிடுறதுக்கு திடலுக்கு போயிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேருக்கு மேலே தெலுங்கானா ஆந்திராலேருந்து வந்திருந்தாங்க நேற்று ஐயாவுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக முதல் முறையாக. கிட்டத்தட்ட முந்நூறு பேருக்கு மேலே, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, முந்நூறு பேருக்கு மேலே அவங்க கிளம்பி வந்திருந்தாங்க. ஒரு தம்பதி, ஒரு இளம் தம்பதி திருமணம் வேற பண்ணிக்கிட்டாங்க அங்கே ஐயாவோட நினைவிடத்தில் வச்சுட்டு நேற்று ஒரு திருமணம்லாம் பண்ணிட்டு போவாங்க ஆசிரியர் தலைமையில். இந்த மாற்றம் எங்கே நடந்துச்சுன்னு மெதுவாக கேட்டேன், உங்களுக்கு எப்படி தெரிஞ்சு, உங்களுக்கு எப்படி பெரியாரை பற்றி தெரிஞ்சு, எதுக்காக அங்கே வந்தீங்கன்னா, இல்லை நாங்கள்லாம் யூடியூப்பில் பார்த்தோம், இணையத்தில் பார்த்தோம். உங்களாலாம் நீங்கள் எழுதுனது தான், வேறு யார் எழுதி வச்சா, நம்ம தானே எழுதி வச்சோம், சரியா? அப்போது இவ்வளோ தூரம் நம்ம எழுதி, இப்போ ராஜராஜன் மாதிரி ஆட்கள் எழுதி, இப்போ நம்மெல்லாம் எழுதி பக்கத்துலேருந்து கொஞ்சம் பேரை வர வரைச்சிட முடிஞ்சிச்சுன்னா இன்னொரு பத்து வருஷத்தில் இந்தியா ஃபுல்லாக கொண்டு போய் சேர்த்துறதுக்கு நிச்சயமாக நம்மளால் முடியும். இன்றைக்கு இந்தியா என்கின்ற ஒரு அமைப்பை காப்பாற்றக்கூடிய இடத்துல நம்ம இருக்கோம். அதுக்காக தான் நம்ம எழுதணும். நம்மளால் மட்டும்தான் இந்த அமைப்பே காப்பாற்ற முடியும். இதை ஒன்றாக்கலான்னு நினச்சிட்டு அவங்க செய்கிறது எல்லாமே டேமேஜ். இந்த டேமேஜை கண்ட்ரோல் பண்ணுற வேலையை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதைத்தான் இன்றைக்கு நான் முக்கியமாக இந்த இந்த விழாவில் நான் பேச நினைத்தேன். என்ன எழுத வருதோ அதை எழுதுங்க, ஒன்றும் அழகியெல்லாம் தேவையில்லை. தெரிஞ்சதை எழுதுனா போதும், பேச்சு மொழியில் இருக்கிறத எழுதுனா போதும். ஒரு ஸ்டேட்டஸ் போடுங்க, இல்லை ஏதோ ஒரு ட்விட்டரில் ரெண்டு வார்த்தை எழுதி வைங்க. கிடைக்கிற இடமெல்லாம் நம்முடைய கருத்தியலை எழுதுங்கள், எழுதுங்கள், எழுதி கொண்டே இருங்கள். அது ஒன்றுதான் பாசிச சக்திகளிடமிருந்து இந்த நாட்டை பாதுகாக்கும். எழுவது என்பது வெறும் பொழுதுபோக்கு மட்டும் இல்லை, ஏதோ ஒரு சோசியல் மீடியாவில் இருக்கும் பொழுதுபோக்குக்கு போடுறோங்கிறது இல்லை. அதன் பின்னாடி இவ்வளோ வேலை நமக்கு இருக்குது என்பதனை உணர்ந்து தொடர்ந்து செயல்படுங்கள். இன்றைக்கு இவர் எட்டு எழுதியிருக்கிறாருன்னா அடுத்த வருஷம்லாம் நம்ம எண்பது ஐம்பது போட்டுகிட்டே இருக்கணும். இது போன்ற விழாக்கள் தொடர்ந்து நடத்தணும். சோர்ந்து போகாமல் ஓராண்டில் எட்டு புத்தகங்கள் கொண்டு வர்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இத்தனை வேலைக்கும் நடுவில், இவ்வளவு வேலைக்கு நடுவில் இந்த வேலையும் செய்த அண்ணன் ராஜராஜன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்து, அதிக நேரம் எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு பத்து நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிருங்கன்னாங்க, நான் கூட பத்து நிமிஷம் எடுத்துட்டேன். என்னை மாதிரி எல்லாரும் இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.